நீங்கள் எத்தனை பேர் வீட்டில் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இங்கே பொள்ளாச்சின்னு வந்துட்டிங்கன்னா வறுக்கிறதுலேருந்து சமைக்கிற வரைக்கும் எல்லாமே தேங்காய் எண்ணெய் தான். எங்களுக்கு தேங்காய்க்கான பந்தம் வந்து அவ்வளோ பெருசுங்க. இந்த விலைவாசி என்னமோ எங்கள் தே எங்களையும் தேங்காய் எண்ணெயும் பிரிக்கிற மாதிரி போயிருக்கலாம். ஆனாலும் நாங்கள் வந்து இந்த தேங்காய் எண்ணெய் விடுறதா இல்லை. அது எவ்வளோ பெரிய ஆர்டராக இருந்தாலும் சரி. அதனால தான் நான் வந்து ஒவ்வொரு ஆர்டரையும் பார்த்து பார்த்து செய்கிறேன். சில சமயங்களில் காலேஜ் போயிட்டு வந்த பிறகும் கூட நைட் ஆர்டராக இருந்தாலும் சரி, ஒரு சில பகலில் பெங்களூர் அந்த மாதிரி ஆர்டராக இருந்தாலும் சரி, நம்ம எல்லாமே கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஏன்னா அவங்க வீட்டில் தேங்காய் எண்ணெயோட சமையல் என்றைக்குமே வந்து பிரிக்க முடியாது. அதே மாதிரி நம்ம பிராண்டோட தரத்தையுமே தூய்மையுமே எங்கேயுமே நீங்கள் வந்து எடை போட முடியாது. அந்த பிராண்ட் நல்லா இருக்குது, இந்த பிராண்ட் நல்லா இருக்குதுன்னா வாங்குறீங்கல்ல, ஒரு டைம் இந்த பிராண்ட் நல்லா இருக்குது, முகவரி தாளை அப்படிங்கிறது தேங்காய்க்காகவே வந்தது அப்படின்னு யோசிச்சு பார்த்து ஒரு டைம் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் யூஸ் பண்ணுற ஒவ்வொரு சொட்டிலையுமே எங்களோட பொள்ளாச்சி மண்ணோட வாசனையும் உணர்வீங்க. Thank you for வாட்சிங்.